அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல் இது. இது உங்களுடைய கஷ்டங்களை மட்டும் இல்லை, உங்களுக்கு தேவையான விஷயங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியது இது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை நீக்கணுமா, நல்ல ஒரு வேலை வேணுமா, நல்ல திருமணம் நடக்கணுமா, குழந்தை பாக்கியம் வேண்டுமா, வாழ்க்கையில செல்வம் பெருகணுமா, சொந்தமாக வீடு, இந்த மாதிரி கனவுகள் இருக்கா, வாழ்க்கையை வெற்றி பெறணுமா, உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரணுமா, உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்கணுமா, உங்க குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சி நிலவணுமா, இந்த ஒரு அமல் அதற்கு ரொம்ப உகந்ததா இருக்கு. உங்களுக்கு வேண்டிய எல்லாத்தையுமே பெற்றுக் கொடுக்கும். சில பேர் நல்ல வசதியா வாழ்வாங்க, ஆனா அங்க நிம்மதி இல்லை, குடும்பத்துல ரொம்ப பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பிரச்சனை நீங்கினா போதும்னு நினைப்பாங்க. சில பேர் என் குடும்பத்துல நாங்க எல்லாரும் நிம்மதியா சந்தோஷமா இருக்கோம், ஆனா எங்களுடைய வறுமை தான் எங்களை வாட்டுது ரொம்ப, எங்களுக்கு நல்ல முறையில பணம், போதிய பணம் எங்ககிட்ட இல்லை, எங்களுக்கு நல்ல ஒரு வேலை இல்லை, பரக்கத் வேணும், எங்க வாழ்க்கையில பரக்கத் அல்லாஹ் தஆலா மழை போல பொழியணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்காக இந்த ஒரு அமல் ரொம்பவும் சிறந்தது. இதை நீங்க ஃபஜர் தொழுகைக்கு பிறகும் அதே மாதிரி அசர் தொழுகைக்கு பின்ன பிறகும் தொடர்ந்து ஓதிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஒரு சில நாள்லயே நல்ல மாற்றத்தை உங்களால உணர முடியும். உங்களுக்கு அல்லாஹ் தாலா பரக்கத்தை, செல்வத்தை, ரஹ்மத்தை பொழியச் செய்வான், நிரப்பச் செய்வான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. லாக்காகி திறக்க முடியாம இருக்கக்கூடிய அந்த பரக்கத்தை உங்க வாழ்க்கையில அல்லாஹ் தாலா திறந்து வைப்பான். அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அளவில்லா செல்வத்தை அல்லாஹ் தாலா அள்ளி கொடுப்பான். அந்த மூன்று அமல்கள் என்ன, மூன்று துவாக்கள் என்ன அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் இப்போ பார்க்கலாம். முதலாவது துவா என்ன அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹு மலீகுல் ஹக்குல் முபீன். லா இலாஹ இல்லல்லாஹு மலீகுல் ஹக்குல் முபீன். லா இலாஹ இல்லல்லாஹு மலீகுல் ஹக்குல் முபீன் அப்படின்னு நீங்க நூறு முறை ஓதுங்க. அதுக்கப்புறம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் அப்படிங்கிற வார்த்தையை நூறு முறை ஓதுங்க. அதுக்கப்புறம் இஸ்திக்ஃபார் நூறு முறை. சின்ன இஸ்திக்ஃபாரா சொல்லணும் அப்படின்னா அஸ்தௌஃபிருல்லாஹ் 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 அப்படின்னு நூறு முறை ஓதுங்க.
இது மூன்றுமே ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு துவாக்கள் தான், சிறந்த அமல்கள். இதை நீங்கள் ஃபஜர் மற்றும் அசர் தொழுகைக்கு பின்னாடி ஓதிட்டே வாங்க. ஐவேளை தொழுகையை தவற விடாமல் நீங்கள் செஞ்சுட்டே வரணும். எப்போவுமே ஒரு அமல் மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் அதுக்கான பலன் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது நிச்சயம் கை கொடுக்காது. அல்லாஹ்வால கட்டளையிடப்பட்ட சில விஷயங்கள், தொழுகை, நோன்பு, ஜகாத், இந்த மாதிரி சில விஷயங்களை நம்மளும் அதை கடைபிடித்துட்டு பேணிட்டு வரணும். அதோட சேர்த்து தான் இதை எக்ஸ்ட்ராவாக செய்யக்கூடிய அமல்கள் தான். இந்த அமல்களை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அளவில்லா உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா வகையான தேவைகளையும் எல்லா வகையான பிரச்சனைகளையும், உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ நீங்கள் கேட்குறத அல்லாஹு தாலா கொடுப்பான். அளவில்லா செல்வத்தை பரக்கத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் உங்களுக்கு விரைவிலேயே கிடைக்கும். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.